இருபத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதி பூந்தமல்லி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கரையாஞ்சாவடியில் மீனாட்சி என்ற எதிரி தன் மகன் ஜெயகாந்த் என்ற ஆறு வயது குழந்தையை ஸ்க்ரூ டிரைவரால் அடித்து கொலை செய்து பின்னர் தலையணையால் அமுக்கி கொலை செய்துவிட்டு மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வைத்து செப்டிக் டேங்கில் போட்ட வழக்கில் அன்பு நீதிமன்றம் திருவள்ளூர் பூந்தமல்லி நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையானது நடைபெற்று வந்தது. குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் இன்றைய தினம் நீதிபதி சி விஜயகுமார் அவர்கள் குற்றவாளிக்கு மீனாட்சிக்கு ஆயுள் தண்டனையும் ரூபாய் ஆயிரம் ரூபாய் அபராதம் வழங்கும் தீர்ப்பளித்தார். ஆயிரம் ரூபாய் கட்டத் தவறினால் ஓராண்டு காலம் சிறை தண்டனை. தீர்ப்பின் மூலம் இந்த ஜெயகாந்த் என்ற குழந்தைக்கு ஏற்பட்ட நிலைமை தமிழ்நாட்டில் வேற எந்த குழந்தைக்கும் ஏற்படக்கூடாது என்பதை இந்த தீர்ப்பு நிலைநிறுத்தியிருக்கிறது. இந்த தீர்ப்பை தமிழக அரசு வரவேற்கிறது. அதே சமயம் இந்த வழக்கில் புலன் விசாரணை செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து கைதியை கைதியை கைது செய்து இன்றைய தினம் ஆயுள் தண்டனை வரை இந்த வழக்கிற்கு உறுதுணையாக இருந்த காவல் ஆணையர் திரு சங்கர் அவர்களுக்கும் பூந்தமல்லி காவல் ஆய்வாளர் திரு லாரன்ஸ் அவர்களுக்கும் கோர்ட்டு போலீஸ் மகேஸ்வரி அவர்களுக்கும் தமிழக அரசின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பா வாரே வாவ், சரியான தண்டனை, செம்ம கிளாசிக் மாசான தண்டனை கொடுத்துருக்காரு நீதிபதி. இந்த தண்டனையை கேட்டதும் எனக்கு நான் அடைஞ்ச சந்தோஷம் இருக்கு பாருங்க. கை காலு எங்கெங்கெல்லாம் முடி முளைச்சிருக்கோ அப்படியே நட்டுக்கிட்டு நின்றுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தண்டனை. ஆறு வயசு அந்த பையன், அந்த குழந்தைய எது குழந்தைன்னு சொல்லணும், அது ஒரு ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு போவோமே, ஏன் அதுக்கு ஏதாவது மதிப்பு இருக்கா? அது மதிப்பெல்லாம் கிடையாது. ஸோ அது ஒரு ஏதோ ஒன்று, அது ஒரு ஜென்மம்னு சொல்லிட்டு போவோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்ப்பை கொடுத்துருக்காருன்னா அவர் எவ்வளோ பெரிய நீதி அரசராக இருக்கணும். அதாவது அந்த குழந்தை ஒரு ஆறு வயசு ஜென்மம், அதை வந்து அவங்க அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கு, ஸ்க்ரூ டிரைவரால் அடிச்சு அவன் செத்து போயிட்டான். இது வந்து அந்த பையனுடைய தப்பு தான், அந்த அம்மாவுடைய தப்புலாம் கிடையாது. என்ன, ஸ்க்ரூ டிரைவரால் அடிச்சு அப்புறம் இந்த தலைகாணியை வச்சு அமுக்கி அதுக்கப்புறம் அந்த பையன் மேலே பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி அந்த பையனை செப்டிக் டேங்க் அதில் போட்டு கொலை பண்ணியிருக்கு அந்த பொம்பளை. இது வந்து அந்த பையன் செத்தது அந்த பையனுடைய தப்பு, புரியுதா? அதெல்லாம் வந்து இந்த இந்த பொம்பளை மேலே எந்த தப்பும் கிடையாது. அந்த செத்து போயிட்டான் அவன், இப்படி பண்ணதுனால செத்து போயிட்டான், அது அவனுடைய தப்பு தானே. அதுக்காக தான் இந்த அம்மாவுக்கு பயங்கரமான ஒரு தண்டனை. அதை கேட்டு எனக்கு அப்படியே குளிர்ந்து போச்சு. ஆயிரம் ரூபா ஃபைனு, ஆயுள் தண்டனை, ஏழு வருஷம் ஜெயிலு, ஆயிரம் ரூபா ஃபைனு. பா, இந்த தண்டனையை கேட்டதுலேருந்து எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நாடு பூரா ஸ்வீட் கொடுத்து கொண்டாடலாம். ஏன்னா அந்த பையன் செத்து போயிட்டான், அவனுடைய தப்பு இருந்தாலும் இப்படி பண்ணது ஒரு தப்பு குற்றம்ட்டு அந்த லேடிக்கு வந்து இந்த நீதி அரசர் அவருக்கெல்லாம் நீங்கள் காலில் விழுந்து வருசலாக ஒரு ஒரு கோடி மாலை போடலாம், அந்த அளவுக்கான ஒரு தண்டனை கொடுத்துருக்காரு நீதி அரசர். அதுவும் எத்தனை வருஷம் கழிச்சுன்னா பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் இல்லை, டக்குன்னு ஏழே வருஷத்தில். ஏன்னா அந்த பையன் வந்து செத்து போனது ரெண்டாயிரத்தி பதினெட்டு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, டக்குன்னு ஏழே வருஷத்தில் உடனே தண்டனை. உங்களுக்கு கேட்டோன்னே புள்ள அரிச்சிருக்குமே உடம்புலாம். இப்போ என்னன்னா எனக்கு ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் தேவைப்படுது. அதாவது ஆயிரம் ரூபா ஃபைனு, இப்போ அந்த ஆயிரம் ரூபா ஃபைன் கட்டலனா ஒரு வருஷம் எக்ஸ்ட்ராவாக தண்டனை. எனக்கு சந்தேகம்லாம் இப்போ என்னன்னா, இப்போ ஒரு ஆயுள் தண்டனை வந்து ஏழு வருஷம், அப்போ ஏழாயிரம் ரூபா கட்டிட்டு ப்ளஸ் அந்த ஆயிரம் ரூபா ஃபைன் அதையும் சேர்த்து எட்டாயிரம் ரூபாய் கட்டிடலாம். கட்டிட்டா ஜெயில் தண்டனை கிடையாதா? எப்படிப்பட்ட தீர்ப்பு? வக்கீல் சொன்னதை கேட்டீங்களா? இந்த தீர்ப்புனால இனிமே இந்த மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு எதிராக எந்த ஒரு குற்றமும் நடக்கவே நடக்காது. நீங்க சத்தியமா நம்பி தான் ஆகணும். ஏன்னா ஆயிரம் ரூபா ஃபைனு, வருஷம் ஆயுள் தண்டனை. இப்படிப்பட்ட தீர்ப்பு பார்த்தீங்களா? ஆயுள் தண்டனை, ஆயிரம் ரூபாய் ஃபைன், அந்த பையனுக்கு நீதி கிடைச்சிருச்சு. நான் நம்பிட்டேன், நீங்களும் நம்புங்க. ஜாமீனுக்கு அப்ளை பண்ணா சான்ஸே இல்லை, கண்டிப்பா மூணு மாசம்.